இன்னைக்கு இந்திய நேரப்படி ஏர்லி மார்னிங் மிகப்பெரிய எர்த்குவேக் பூகம்பம் கிழக்கு ரஷ்யாவில் உள்ள கம்சட்கா அப்படிங்கிற ஒரு தீபகற்பத்துல நடந்திருக்கு. இந்த எர்த்குவேக் வந்து eight point eight in Richter scale அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து இதுவரையிலும் நடந்த பூகம்பத்தில் இது ஆறாவது இடத்தை பிடிக்கிறது. இதுக்கு முன்னாடி மொத்தம் அஞ்சு பூகம்பங்கள் இந்த அளவிற்கு தீவிரமாக இருந்திருக்கின்றன. இந்த பதினைந்து வருடத்துல கம்சட்கா அப்படிங்கிற இடத்துல இன்று நடந்த பூகம்பம் தான் மிகப்பெரிய பூகம்பம். இதனால வந்து பயங்கரமா சுனாமி அலர்ட் விட்டுருக்காங்க. இது சுனாமி வந்து ரஷ்யாவில மட்டும் இல்ல, இப்ப ஜப்பான்லயும் வந்து அந்த சுனாமி தாக்குறதுனால கிட்டத்தட்ட பத்தொன்பது லட்சம் மக்கள் ஜப்பான்ல இருந்து அந்த பசிபிக் கடல் பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டனர். அங்க இருக்கிற அந்த நகரங்கள் இருக்கு இல்லையா, பக்கத்துல கடலுக்கு பக்கத்துல இருக்கிறது, கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி உயரத்திற்கு அந்த ஆழி பேரலை எழும்புவதாக தகவல் வருகின்றன. அது மட்டுமல்ல, நிறைய பேர் டூரிஸ்ட் ஹவாய் அங்க கப்பல்ல போயிட்டு இருந்தாங்க. அவங்களாம் உடனே இந்த சுனாமி அலர்ட் எல்லாம் கேட்ட உடனே அந்த சைரன் அடிக்குது, எல்லாம் அலறி அடிச்சுட்டு எல்லாத்தையும் ஓடிட்டாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த ஹவாயை இந்த சுனாமி தாக்கவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரை வெஸ்ட் கோஸ்ட் ஈஸ்ட் கோஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெஸ்ட் கோஸ்ட்ல இருக்கிற ஒரு சில மாநிலங்கள் தான் இந்த சுனாமியால் பாதிக்கப்படலாம்னு சொல்லி ஒரு சுனாமி வார்னிங் கொடுத்திருக்காங்க. குறிப்பிடும்படியாக கலிபோர்னியா தான் சான் பிரான்சிஸ்கோ, அப்புறம் வந்து ஆரிகான், அப்புறம் வாஷிங்டன். இந்த வாஷிங்டன் அப்படிங்கிறது ஒரு மாநிலம். அந்த மாநிலம் அது வந்து வெஸ்ட் கோஸ்ட்ல இருக்கு. நம்ம அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசி அப்படிங்கிறது ஈஸ்ட் கோஸ்ட்ல இருக்கு. வாஷிங்டன் மாநிலம் வேற, வாஷிங்டன் சிட்டி வேற. வாஷிங்டன் டிசி அப்படின்னு சொன்னா வாஷிங்டன் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கொலம்பியா அப்படின்னு அர்த்தம். அது ஈஸ்ட் கோஸ்ட்ல இருக்கு. இப்ப நான் சொல்ற வாஷிங்டன் வந்து வெஸ்ட் கோஸ்ட்ல இருக்கிற மாநிலம். அந்த வாஷிங்டன் ஸ்டேட்ல இருக்கிற முக்கியமான நகரம் தான் அந்த சியாட்டில் நகரம். இங்கெல்லாம் வந்து சுனாமி தாக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இதனால மக்கள் வந்து அந்த கடலோர பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. மறுபடியும் முதல்ல ஐம்பது நாள் கொடுத்தாரு. ஐம்பது நாளுக்குள்ள ரஷ்யா வந்து உக்ரைனுடன் ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமரச தீர்வு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அது சொல்லி பதினஞ்சு நாள் ஆச்சு. இப்போ லண்டன்ல யூகே பிரைம் மினிஸ்டரோட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, இன்னும் பத்து டு பன்னெண்டு நாட்கள் தான் நான் புட்டினுக்கு கெடு விதித்திருக்கின்ற நாட்கள், அதற்குள்ள உக்ரைன் நாட்டுடன் ஒரு அமைதி ஒப்பந்தத்தை ரஷ்யா ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. கெய்ர் ஸ்டாமரும் இவர் ரெண்டு பேரும் பேசி முடிச்ச பின்னாடி, அந்த வர்த்தக உடன்படிக்கை ஏற்பட்ட பின்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேட்டி அளிக்கின்றார். அந்த பேட்டியெல்லாம் சொல்லியிருக்காரு, அந்த பத்து பன்னெண்டு நாட்கள்னா வருகின்ற அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் முடியுது, அதுக்குள் அமைதி ஏற்படுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ரஷ்யாவோட ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னா எங்களை யாரும் மிரட்ட முடியாது அப்படின்னு சொல்றாரு. அங்க எப்பவுமே அந்த spokes person, security council person ஒருத்தர் இருக்காரு, பெத் வெதவ் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் வந்து இந்த அமெரிக்கா வந்து எங்களை வந்து த்ரிட்டன் பண்றது, சண்டை இடுவதற்கு ஒப்பானது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கு, இந்த பத்து நாளைக்கு பின்னாடி அமெரிக்கா என்ன செய்ய போகுது அப்படின்ட்டு. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, டேரிஃப் நான் வரி விதிப்பேன் அப்படிங்கிறார். யாரெல்லாம் ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்குறாங்களோ அந்த நாடுகள் மீது செகண்டரி டேரிஃப் நான் போடுவேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ரஷ்யா மீது மீண்டும் பொருளாதார தடைகளை நான் விதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பொருளாதார தடைகளை விதிப்பதன் மூலமாக அதனுடைய பாதிப்பு வந்து அமெரிக்காவுக்கு இருக்கும்.
அதனால இதெல்லாம் வந்து பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவில் இருக்கிற தலைவர்கள் குறிப்பிடும்படியாக விளாடிமிர் புட்டின் மற்றும் அவரை சுற்றியுள்ள அந்த முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் சொல்றாங்க. இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து காசால வந்து மீண்டும் பொதுமக்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா பசி, பட்டினி, குழந்தைகளுக்கு உணவில்லாத ஒரு நிலைமை. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே சொல்லிட்டாரு, இது மாதிரி நான் அங்க வந்து ஸ்டார்வேஷன், பசி இருக்கு, பசி கொடுமை அங்க நடந்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் வந்து சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பிரான்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் பாலஸ்தீனிய நாட்டை அங்கீகரிக்கின்றோம் அப்படின்ட்டாரு எமானுவேல் மேக்ரான். அதே மாதிரி Keir Starmer U K prime minister என்ன சொல்லியிருக்காருன்னா, செப்டம்பர் பதினைந்துக்குள் ஒரு அமைதி உடன்படிக்கையை இஸ்ரேல் மேற்கொள்ளாவிட்டால் நாங்கள் பாலஸ்தீனிய நாட்டை அங்கீகரிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கெய்ர் ஸ்டார்மர். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அங்க வந்து இப்பொழுதுதான் ஃபுட் பேக்கெட்ஸ் எல்லாமே இப்போ போட்டுட்டு இருக்காங்க எங்க காசா பகுதியில. ஹமாஸ்ட வந்து இன்னும் ஒரு சில இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருக்கின்றார்கள், அதை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி அங்க ஒரு பதட்டம். இந்த போன்று பல்வேறு பிரச்சனைகள் இந்த உலக நாடுகள்ல வந்து நடந்துட்டு இருக்குது. இப்போ நேற்று பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், பாராளுமன்றத்துல இங்க ஆபரேஷன் சிந்தூரை பத்தி ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்தது. அதில் எதிர்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சி இவர்களுக்கிடையே காரசார வாக்குவாதங்கள். நாங்க வந்து இருபத்தி இரண்டு நிமிடத்தில் பாகிஸ்தானிற்கு ஒரு பதில் கொடுத்து விட்டோம், பஹல்காம் தாக்குதலிற்கு ஒரு பதிலாக இருபத்தி ரெண்டே நிமிடத்தில் பதில் கொடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிகள் வந்து இது வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், பஹல்காம் அட்டாக், அப்புறம் வந்து வேறொரு நாட்டு தலைவர் தான் இந்த போரை நிறுத்தினார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்ல, ஆளும் கட்சி வந்து வேறு யாரும் இதில் தலையிடவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நம்முடைய நாட்டிற்குள் இது போன்ற ஒரு விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் ஆபரேஷன் மகாதேவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகல்காம்ல தாக்குதல் நடத்திய மூணு தீவிரவாதிகளும் கொல்லப்பட்டு விட்டதாக பாராளுமன்றத்திலேயே நேற்று அறிவித்து விட்டார்கள். இப்படி பதட்டம் எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. நமக்கு பொதுமக்களை பொறுத்தளவில் நாம் அடுத்த வேலை எப்படி உணவிற்கு வழி செய்வது, எப்படி பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, எப்படி குழந்தைகளை படிக்க வைப்பது, எப்படி வாழ்க்கையை சிறப்பாக செயல்படுத்துவது என்று அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி உலகமெங்கும் பல்வேறு பிரச்சனைகள். அதே சமயத்தில் நம்முடைய தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹானர் கில்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது ஆணவ கொலைகள், இந்த ஆணவ கொலைகள் வந்து நடந்துட்டே இருக்குது, தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இப்போ திருநெல்வேலியில நடந்ததை நீங்க எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. இது போன்ற ஆணவ கொலைகள் தடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்பட வேண்டும். இன்னும் அந்த ஒரு குறுகிய மனப்பான்மையுடன் மக்கள் இருப்பதால் இது போன்ற பிரச்சனைகள் வருகின்றன. அதுபோன்று இந்த ஆணவ கொலைகளில் ஈடுபடுகின்றவர்கள் மீது குறுகிய காலத்தில் தண்டனை வாங்கி தந்தால் இது போன்ற ஆணவ கொலைகள் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் நடைபெறாது. இதற்கெல்லாம் பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்னை கேட்டால் நமக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும், எதையும் சிந்திக்கின்ற ஒரு ஆற்றல் வேண்டும். பிளைண்ட் ஃபாலோவிங் என்று சொல்வார்கள். யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே பின்பற்றக்கூடாது. நாம் யோசனை செய்து சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்படி சிந்தித்து செயல்பட்டால் எது நல்லது எது கெட்டது என்பது புரியும். அப்பொழுதுதான் நாம் ஒரு நாட்டினுடைய நிலையை மேம்படுத்துவதற்கு உதவுவோம். ஒரு அரசு அல்லது சொசைட்டி அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே சேர்ந்துதான். அதனால ஒரு குறிப்பிட்டவர்களை மட்டும் நாம் குற்றம் சொல்ல முடியாது. ஒரு செயல் நடந்தால் நாம் அனைவரும் பொறுப்பு என்ற ஒரு உணர்வு வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற கொடுமைகளை எல்லாம் தடுக்க முடியும்.